கெப்பாசிட்டேஷன் திறனேற்றம் நிறைவடைந்தவுடன் விந்து செல் ஹைலுரானிடேஸ் என்னும் என்சைம் நொதியை சுரக்கின்றது. இந்த நொதி ஹைலுரானிக் ஆசிடால் பிணைக்கப்பட்டுள்ள கொரோனா ரேடியேட்டா அடுக்கில் உள்ள கிரானுலோசா செல்களின் இடையில் செயல்பட்டு அவற்றிற்கிடையே இடைவெளியை உண்டாக்குகின்றது. இந்த நிகழ்வினாலும் ஹைப்பர் ஆக்டிவேட்டட் மிகை இயங்குதிறன் நிலையில் கிடைக்கப்பெற்ற பிசிக்கல் ஃபோர்ஸ் உடல் சக்தியினாலும் விந்து செல் கொரோனா ரேடியேட்டா அடுக்கிற்குள் ஊடுருவி ஜோனா பெலுசிடா அடுக்கை நோக்கி நகர்கின்றது. ஜோனா பெலுசிடாவை அடைந்தவுடன் விந்து செல்லில் உள்ள இணைப்பு புரதங்கள் ஜோனா பெலுசிடாவில் உள்ள GP3 receptors GP3 உணர்வேற்பிகளில் மட்டுமே தன்னை இணைத்துக் கொள்கின்றன. இந்த ஃபியூஷன் பிணைப்புக்கு பிறகு அக்ரோசின் உள்ளிட்ட புரோட்டியோலிட்டிக் என்சைம்ஸ் புரதச்சிதைவு நொதிகளை வெளியிடுகின்றது. இந்த நொதிகள் ஜோனா பெலுசிடா மீது செயல்பட்டு அந்த அடுக்கில் ஆங்காங்கே துளையை உருவாக்குகின்றன. இதில் ஒரு விந்து செல் மட்டும் இத்துளை வழியாக ஊடுருவி அண்ட செல்லின் விட்டலைன் மெம்பரேன் விட்டலைன் சவ்வை அடைகின்றது. இதனைத் தொடர்ந்து இரு செல்களின் செல் மெம்பரேன் செல் சவ்வுகளின் ஃபியூஷன் பிணைப்பு ஏற்பட்டு விந்து செல்லின் நியூக்ளியஸ் உட்கரு அண்ட செல்லின் சைட்டோபிளாசம் உயிரணு கணிகத்தில் வெளியிடப்படுகின்றது. மைட்டோகாண்ட்ரியா வால் உள்ளிட்ட எச்ச பாகங்கள் அண்ட செல்லிற்கு வெளியே சிதைவுறுகின்றன. இந்த நிகழ்வினால் அண்ட செல்லின் சைட்டோபிளாசம் உயிரணு கணிகத்தில் உள்ள கார்டிகல் கிரானியூல்ஸ் கார்டிகல் துகள்கள் தூண்டப்பட்டு அவை விட்டலின் சவ்வுடன் பிணைந்து பெரிவிட்டலைன் ஸ்பேஸ் விட்டலின் புற இடைவெளியில் சில என்சைம்ஸ் நொதிகளை வெளியிடுகின்றன. இந்த நொதிகள் விட்டலின் புற இடைவெளியை அதிகப்படுத்துவதுடன் ஜோனா பெலுசிடா அடுக்கை ஹார்டன் கடினமாக்குகின்றன. இந்த மாற்றமடைந்த நிலையில் இந்த இரு அடுக்குகளும் Fertilization மெம்பரேன் கருவுறுதல் சவ்வு என்று அழைக்கப்படுகின்றது. இந்த நிகழ்வினால் இந்த இரு அடுக்குகள் பல விந்து செல்கள் ஒரு கருவணுவை அடையும் பாலிஸ்பெர்மி பல விந்தணு கருவேற்றம் நிகழ்வை தடுக்கின்றது. பாலிஸ்பெர்மி அப்நார்மல் குரோமோசோமல் செட் மரபுத்திரி பிறழ்ச்சிக்கு வழிவகுக்கும்.